வணக்கம். நம்ம போற போக்குல டூ வீலர்ல போகும்போதோ கார்ல போகும்போதோ டக்குன்னு அப்படி குனிஞ்சு அப்படி பார்த்துட்டு டக்கு டக்குன்னு இப்படி கும்பிட்டுட்டு போயிடுறோம் இல்லையா? அப்படி ஒரு எளிமையான தெய்வமாக தான் இருக்கிறார் நம்ம முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்லப்படுகிற விநாயக பெருமான். ஆனா விநாயக பெருமானா இருக்கட்டும், எந்த கடவுளா இருக்கட்டும், அப்படி வணங்கக்கூடாது. என்ன, மனசார நேசிக்கிறது மனசார வணங்குறதுங்கிறதெல்லாம் வேற. நீங்க எப்பெல்லாம் சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற பிள்ளையார் கோவிலுக்கு போங்க. முதல் கட்டமா அவருக்கு அதை வாங்கிட்டு போகணும், இதை வாங்கிட்டு போகணும், கொழுக்கட்டை பண்ணணும், அதை பண்ணணும்லாம் நினைக்க வேண்டாம். முதல்ல ஒரு ஒன்பது முறை தோர்பு கரணம்னு சொல்லப்படுகிற தோப்பு கரணம் அவருக்கு இட்டு தோப்பு கரணம் போட்டு பிள்ளையாரை வேண்டிக்கங்க. அப்படி தோப்பு கரணம் போடும்போது நம்மளுடைய ஆணவம் கர்வம் எல்லாமே அழித்து நமக்கு நல்லன எல்லாவற்றையும் தந்தருள்வார்.